D WAR தோழர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு டெல்லியில் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போல நான் மக்கள் பிரச்சனைக்காக போனேன் என்று ஒரு கதையை அளந்து விட்டிருக்கிறார் பழனிசாமி. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நேற்றைக்கு திடீர்னு பழனிசாமி டெல்லிக்கு போகிறார். அதை தொடர்ந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாரும் டெல்லிக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக போகிறார்கள். அங்கே டெல்லியில் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி, எதற்காக டெல்லி வந்திருக்கிறீங்க, யாரை பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் யாரையும் பார்க்க வரல, சுற்றி பார்க்க வந்திருக்கேன். வேறு வார்த்தையில் சொல்லணும்னா அதிமுகவினுடைய தலைமை அலுவலகம் டெல்லியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதிமுகவின் தலைமை அலுவலகம் அமித்ஷா வீட்டில் இருக்கிறது என்பதை நேற்று இரவு அவரே ஒப்புக்கொண்டார். அதனால தான் தலைமை அலுவலகத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று இரவு போய் அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு காலையில் நான் கூட்டணி பற்றி பேசலை, தமிழ்நாட்டின் மக்கள் நல பிரச்சனைகள் குறித்து பேச வந்தேன், அதை தான் பேசினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து இட்லின்னு சொன்னால் சட்னியே நம்பாது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்கள், மடையர்கள் அப்படின்னு நினைத்து கொண்டு ஒரு கதையை அவர் அளந்து விட்டிருக்கிறார். இந்த கதை புதுசு கிடையாது. இது எங்கிருந்து அவர் காப்பி அடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கட்சியின் எம்எல்ஏக்கள் ஜெயலலிதாவின் சந்தித்து அவருக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். கட்சியை உடைச்சாங்க. அம்மையார் ஜெயலலிதா விஜயகாந்தனுடைய கட்சியை உடைத்த போது ஒவ்வொரு எம்எல்ஏக்களாக போய் பார்த்துட்டு வந்து நான் மக்கள் பிரச்சனைக்காக சந்தித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இன்றைக்கு தன்னுடைய அதிகாரத்தை அதிமுகவை அமித்ஷாவிடம் அடகு வைப்பதற்காக போன எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்து மக்கள் பிரச்சனைக்காக போனேன் அப்படின்னு கதையை அளந்திருக்கிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுனீங்க அப்படின்னு கேட்டால், கல்வி நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்டேன், புதிய கல்விக் கொள்கையை திணிக்காதீங்கன்னு சொன்னேன், மொழிக் கொள்கை குறித்து பேசினேன் அப்படிங்கிறார். இதை யார்கிட்ட பேசியிருக்கணும்? எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் பேசியிருக்கணும், அதாவது தர்மேந்திர பிரதான்கிட்ட பேசியிருக்கணும். அதே போல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இடி ரைடுகள் குறித்து பேசினேன் அப்படிங்கிறாரு. இடி விவகாரம் குறித்து யார்கிட்ட பேசியிருக்கணும்? நிர்மலா சீதாராமன்கிட்ட பேசியிருக்கணும். நிதி ஒதுக்கீடு விவகாரங்கள் தொடர்பாக யார்கிட்ட பேசியிருக்கணும்? நிர்மலா சீதாராமன்கிட்ட பேசியிருக்கணும். டீலிமிட்டேஷனை வந்து நிறுத்தணுங்கிறதுக்காக நான் போனேன் அப்படின்னு இன்னொரு கதையை சொல்லியிருக்கிறார். டீலிமிட்டேஷன் குறித்து யாரிடம் பேசியிருக்க வேண்டும்னா லா மினிஸ்டர் கிட்ட பேசியிருக்கணும். ஆனால் இவர் இதையெல்லாம் விட்டுட்டு அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறார். பிரதமரை சந்தித்து பேசினால் அது வேற. ஒவ்வொரு அமைச்சரையும் தனித்தனியாக சந்தித்து பேசுவதற்கு பதிலாக ஒரு கூட்டு பொறுப்பில் அமைச்சரவையினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய பிரதமரை சந்தித்து பேசுவது அப்படிங்கிறது லீகலி அது வந்து ஒரு சரியான நடைமுறையாக இருக்கட்டும். அதை விட்டுட்டு நிர்மலா சீதாராமனுடைய துறை குறித்தும் தர்மேந்திர பிரதானுடைய துறை குறித்தும் சட்டத்துறை குறித்தும் அமித்ஷாட்ட போய் பேசுனேன் அப்படின்னு சொல்றது வடிகட்டிய பொய். இது ஒன்று.
அதே போல ஒருவேளை அவர் பேசியிருந்தால் ஏதாவது மனு கொடுத்தாரா, அந்த மனுவில் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து தெளிவான அறிக்கை ரெண்டு தரப்பிலிருந்தும் வரவில்லை. அப்பவே தெரியுது இது அஃபிஷியலான கம்யூனிகேஷன் இல்லை, பர்சனலான பாலிடிக்ஸ் பேசுறதுக்கு தான் அவர் போயிருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மக்கள் நல பிரச்சனை குறித்து அதிமுகவுக்கு திடீர்னு எங்க இவ்வளவு பெரிய அக்கறை வந்திருக்கு அப்படிங்கிறது தான் மக்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. நெஞ்சு வலியே வந்திருக்கும் போல இருக்கு பல பேருக்கு. ஏன்னா கல்வி விவகாரம் குறித்தும் புதிய கல்விக் கொள்கை குறித்தும் நிதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது குறித்தும் திமுக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தி வருகிறது. டெல்லியில் போராடுகிறோம், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிமுக ஏதாவது ஒரே ஒரு பெயரளவுக்கான ஆர்ப்பாட்டத்தையாவது தமிழ்நாட்டில் நடத்தியிருக்குமா? ஒரே ஒரு கண்டன கூட்டத்தையாவது தமிழ்நாட்டில் நடத்தியிருக்குமா? கண்டித்து ஒரே ஒரு தீர்மானமாவது போட்டிருக்குமா? இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கல்வி நிதியை மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன் அப்படின்னு குறைந்தபட்சம் ஒரே ஒரு கடிதமாவது ஒரே ஒரு அறிக்கையாவது கொடுத்திருப்பாரா? ஜெயக்குமார் இது குறித்து கேள்வி கேட்டபோது போன வருஷமே பழனிசாமி கண்டித்து விட்டார் என்று கூச்சம் இல்லாமல் பேசிய கட்சி அதிமுக. இதெல்லாம் கூட விட்டுறலாம், எதிர்க்கலை அப்படிங்கிறது கூட அடுத்து நம்ம பேச வேண்டியது. முதல்ல இதையெல்லாம் ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருப்பவர் தான் தம்பிதுரை அதிமுக. போன ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கிற பெயரே இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டில் திமுக போராடி கொண்டிருக்கிறது. அங்க தம்பிதுரை போய் அந்த பட்ஜெட்டை பாராட்டுறார். எப்படி பாராட்டுறாருன்னா, எல்லா தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய இன்க்ளூசிவ் பட்ஜெட் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்த ஒரு பாஜகவின் பட்ஜெட்டை இன்க்ளூசிவ் பட்ஜெட் என்று நாடாளுமன்றத்தில் பாராட்டிய கட்சி அதிமுக. இன்னைக்கு என்ன நடக்குது? கல்வி நிதியை மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு எம்பிக்கள், திமுகவினுடைய எம்பிக்கள், காங்கிரசினுடைய எம்பிக்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிற போது அங்க போயிட்டு கூச்சமே இல்லாம தம்பிதுரை வந்து தமிழ்நாட்டில் ஊழல் நடக்குது, அதனால நிதியை கேட்கறதுக்கு தார்மீக உரிமை இல்லை என்று பாஜகவை விட கேவலமானவராக மாறி போய் தமிழ்நாட்டுக்கு துரோகத்தை பாராளுமன்றத்திற்குள்ளே இழைத்து கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு போராட்டம் நடத்த மாட்டீங்க, ஒரு கண்டன அறிக்கை கொடுக்க மாட்டீங்க, தீர்மானம் போட மாட்டீங்க, நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு ஆதரவா தமிழ்நாட்டுக்கு அவர்கள் செய்கிற துரோகத்துக்கு ஆதரவா பேசுவீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நான் போய் மக்கள் பிரச்சனைக்காக வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு அமைச்சரை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் மக்கள் இதையெல்லாம் நம்புவதற்கு உங்களுடைய அடிமைகள் போல முட்டாள்கள் அல்ல. மக்கள் அறிவாளிகள், உங்களை அடித்து விரட்டுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒன்று. ரெண்டாவது, இன்னும் சொல்ல போனால் இங்கே ஒரு விஷயத்துக்காக போகிறோம் அப்படின்னா ஒரு தலைமைக்கு என்ன இருக்கணும்? இந்த விஷயத்துக்காக வந்தேன், இன்னாரை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மை இருக்கணும். நேற்று இரவு அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நீங்கள் போய் உங்கள் முதலாளி அமித்ஷாவை சந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நேற்று காலையே தெரியும் நீங்கள் அமித்ஷாவை தான் சந்திக்க போயிருக்கீங்கன்னு. ப்ரெஸ்ஸு கேட்கலன்னா பரவாயில்ல, ப்ரெஸ்ஸு உங்கள் முன்னாடி மைக்கை நீட்டி எதற்காக வந்தீங்கன்னு கேட்டால் நான் கட்சி ஆஃபீஸை சுற்றி பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி விட்டு மக்களை ஏமாற்றி விட்டு நீங்க போய் அமித்ஷாவை சந்திக்கிறீங்க. மக்கள் பிரச்சனைக்காகத்தான் அமித்ஷாவை சந்திக்கிறதா இருந்தா நேற்று காலையிலேயே இதை சொல்லியிருக்கலாம்ல. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இது குறித்து உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்காகத்தான் நான் டெல்லி வந்திருக்கேன் அப்படின்னு நேற்று காலை சொல்லுவது எதை தடுத்தது? அப்ப நீங்க மக்கள் பிரச்சனைக்காக சந்திக்க போகல, மக்கள் பிரச்சனைக்காக சந்திக்க போயிருந்தா அதை நேற்று காலையிலேயே சொல்லியிருந்திருப்பீங்க அப்படிங்கிறது தான் அடிப்படை. போன வாரம் கூட நம்முடைய அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி அதிமுகவினருக்கு ராஜதந்திரம் நல்லா தெரியும், நாங்கள் வந்து பாஜகவின் அடிமைகள் அல்ல அப்படின்னார். நான் இது அது அந்த விஷயத்தையும் நேற்று நடந்த சம்பவத்தையும் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுகவுக்கு ராஜதந்திரம் தெரியும்னா என்ன ராஜதந்திரம் தெரியும்? பிரஸ்ஸுக்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் நான் கட்சி ஆஃபீஸை சுற்றி பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு இரவுல போய் அமித்ஷாவினுடைய காலில் விழக்கூடியது தான் ராஜதந்திரமா? அந்த ராஜதந்திரத்தை தான் நீங்கள் வந்து அதிமுகவுக்கு தெரியும்னு சொன்னீங்களா அப்படிங்கிறத கேட்கணும். ஏன்னா முனுசாமியும் இருக்கிறார் கூட, அவரும் சேர்ந்து தான் போய் அமித்ஷாவிடம் அடகு வைத்து விட்டு வருகிறார். இவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து நேற்று செய்திருக்கிறீர்கள், துரோகத்தை செய்திருக்கிறீர்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சம்பவம்லாம் நடந்துகிட்டே இருக்கு. காலையில வந்து பழனிசாமி என்ன சொல்றார், கூட்டணி குறித்து பேசலங்கிறார். ஆனா பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து சந்திப்பு முடிகிறதுக்குள்ளேயே முடிச்சுட்டு ஒரு வெளியில வரத்துக்கு முன்னாடியே முந்தானால் அதற்கு முன்பு பேசின ஒரு பழைய வீடியோவை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா ட்விட்டு போடுறார். இது யதார்த்தமா நடந்துச்சுன்னு அதிமுக அடிமைகள் வேண்டுமானால் நம்பலாம். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்திய அரசியல்ல ஒரு கமா ஃபுல் ஸ்டாப்புக்கு கூட பொலிட்டிக்கல் மீனிங் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அமித்ஷாவை பழனிசாமி சந்திக்கும் போது இருபத்தி ஆறில் என்டிஏ ஆட்சின்னு அமித்ஷா போட்ட ட்விட்டில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. அது அப்படியே இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் நாங்கள்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு கூச்சம் இல்லாமல் சொல்லுகிறார். ஆனால் இன்னைக்கு காலையில் பழனிசாமி வந்து கூட்டணி குறித்து பேசலை அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்களாக நினைத்து கதை பேசி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா உடனே என்ன சொல்லுவீங்க, அந்த பழனிசாமி கூட கூட்டணி குறித்து பேசலைன்னு சொன்னாரே தவிர கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலை. கூட்டணியை நாங்கள் தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். அப்ப கூட்டணிக்கான வாய்ப்பு இருப்பதை அவர் மீண்டும் மீண்டும் உறுதி செய்து கொண்டே இருக்கிறார். உடனே கேட்கலாம், நீங்க ஏன் இவ்வளவு பதறீங்க, பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வச்சா திமுகவுக்கு அச்சமா அப்படின்னு கேட்கலாம். முதல் விஷயம், திமுக அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவர்கள் தனித்தனியாக நின்ற போதும் திராவிட முன்னேற்ற கழக அணி தான் வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு தேர்தல்களில் இவர்கள் மொத்தமாக ஒன்று சேர்ந்து நின்ன போதும், அதாவது இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஓபிஎஸ் அணி மற்ற மற்ற அணிகள் இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்ன போதுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் இருபத்தி ஒன்றிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணிதான் சேர்ந்து நின்றது. அப்ப தலைவருக்கு இணையான, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இணையான ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப், நம்பகத்தன்மை வாய்ந்த தலைமை வந்து தமிழ்நாட்டில் இல்லை என்பதை மக்கள் உணர்ந்த காரணத்தினால தான் தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஆதரவு அளித்து வருகிறார்கள். ஸோ இவங்க சேர்ந்து நின்னாலும் நாங்கள் தான் வெளில போகிறோம், பிரிந்து நின்றாலும் நாங்கள் தான் வெளில போகிறோம், அது அல்ல பிரச்சனை. இதை வந்து நாங்கள் சேர்ந்து நின்னா தோத்து போயிடுவோங்கிறத பழனிசாமியை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி முறித்த பிறகு ஜெயக்குமார் உள்ளிட்ட அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாரும் நாங்கள் பிஜேபியோட சேர்ந்ததால தான் தோத்து போனோம் அப்படிங்கிறத ரிப்பீட்டடாக சொல்லியிருக்கிறாங்க. அதே விஷயம் இன்னைக்கும் பொருந்ததில்லை. இன்னைக்கு என்ன பிஜேபி மாறிடுச்சா? அதே நிலைமையில தானே இருக்குது. அதே தமிழர் விரோத, அதே மதவாத கட்சியாகத்தானே அது இருக்கிறது. அப்போ இன்னைக்கு என்ன நிலைமை மாறி இருக்கு? ஸோ மீண்டும் பிஜேபியோட சேர்ந்தா தோத்து போவோங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. பிஜேபி கூட சேர்ந்தா தோத்து போவோங்கிறது பழனிசாமிக்கு நல்லா தெரியும். அதனால தான் நேற்று அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்து நான் கூட்டணி குறித்து பேசலைங்கிறார். உண்மையிலேயே அவருக்கு வந்து இந்த ரெண்டு அணியும் சேர்ந்தா ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா ஆமா கூட்டணி குறித்து தான் பேசணும் அப்படிங்கிறத துணிவோடு அவர் சொல்லியிருப்பார். அப்ப இது வந்து ஒரு வந்து கொள்ளைப்புற வழியாக போலித்தனமாக மக்களுக்கு பயந்து கொண்டு அமித்ஷாவை வந்து சந்தித்த உண்மை விவகாரத்தை மறைக்கிறாருங்கும் பொழுதே மக்கள் பாஜக கூட்டணி மீது எவ்வளவு வெறுப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். இதுல என்ன ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்னா, பிஜேபி கூட சேர்ந்தா மைனாரிட்டி வாக்குகள் போயிடும் அப்படிங்கிறது அல்ல விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட சேர்ந்தா பெரும்பான்மை இந்துக்களினுடைய வாக்குகளையும் அவர்கள் இழக்க வேண்டி வரும். பிஜேபி கூட சேர்ந்தா மைனாரிட்டி ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கலாம் மேபி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இந்து மக்களும் பிஜேபிக்கும் பிஜேபியினுடைய அணிக்கும் எதிராகத்தான் இருக்கிறார்கள். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம், சமீபத்தில் ரெகுநாதபுரம்ங்கிற ஊராட்சியில் ஒரு கோவிலுக்கு அறங்காவலர் நியமிக்கும் போது நர்கிஸ்கான் என்கிற பெயரில் ஒருவரை அறங்காவலராக நியமிக்கிறோம். உடனே அவர் இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியர் இந்து கோயிலுக்குள்ள நீங்கள் வந்து அறங்காவலராக நியமிக்கலாமான்னு எச் ராஜா உள்ளிட்ட கலவரக்காரர்கள் வன்முறையை தூண்டும் விதமாக மத வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். அப்புறம்தான் தெரிய வருது, அந்த நர்கிஸ்கான் என்பவர் அவருடைய தாயார் பிரசவ வலியால் துடித்த போது மருத்துவம் பார்த்து உயிரை காப்பாற்றிய ஒரு இஸ்லாமிய மருத்துவரின் நினைவாக இந்து குழந்தைக்கு வைக்கப்பட்ட பெயர் தான் அந்த நர்கிஸ்கான் அப்படிங்கிறது. அப்ப எதிரிகள், சங்க பரிவாரங்கள், மதவாதிகள் ஆயுதம், மதவாத ஆயுதத்தை எடுத்தார்கள். தமிழ் நிலம் அதை முறியடித்திருக்கிறது. தமிழ் நிலமே ஒரு செக்குலரான நிலம் அப்படிங்கிறதுனால, தமிழ்நாடே ஒரு செக்குலரான மாநிலம்ங்கிறதுனால பிஜேபியோடு சேர்ந்தால் மைனாரிட்டிகள் மட்டும் எதிராக நிற்க மாட்டார்கள், பெரும்பான்மை இந்து மக்களும் எதிராக நிற்பார்கள். அதுதான் மிகச்சிறந்த உதாரணம். அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் வந்த மோடியை ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க மோடிக்கு. அப்புறம் அதை ஒரு சீட்டாக்குனாங்க. இப்போ இருபத்தி நாலில் அதை ஜீரோ ஆக்கிட்டாங்க. ஏன்னா வளர்ச்சி இல்லை, அவர் ஒரு பியூரான மதவாதிங்கிறது மக்களுக்கு தெரிந்து விட்டது. இப்போ தமிழ்நாடுங்கிற செக்குலர் லேண்டில் பழனிசாமி மட்டுமல்ல, யார் பிஜேபியோடு நின்னாலும் துடை தெரியப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் அடிப்படையான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், எடப்பாடி பழனிசாமியோட இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்? அவருக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் ரைடு நடக்குது. நவம்பருக்கு முன்பு வரைக்கும் பிஜேபியோட ஒட்டு இல்லை, உறவு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவர் அந்த ரைடு நடந்த பிறகு கூட்டணி குறித்து ஆறு மாதத்திற்கு முன்பு முடிவெடுப்போம், கூட்டணி குறித்து தேர்தல் காலத்தில் முடிவெடுப்போம், அதை பின்னர் சொல்லுவோம் அப்படின்னுட்டு பாஜக எதிர்ப்பை மட்டுப்படுத்துகிறார். அது குறித்து வாயே திறக்கலை. சிஏஏ குறித்தோ, யூஜிசி குறித்தோ, யூசிசி குறித்தோ, வக்ஃபு பில் குறித்தோ தானாக அவர் வாயை திறக்கவில்லை. ஒரு விஷயம் குறித்து திருமாவளவன் அவர்கள் கேள்வி கேட்ட பிறகு அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கிறார், சம்பிரதாய அறிக்கை கொடுக்கிறார். அப்ப பாஜக எதிர்ப்பை அதிமுக அந்த ரைடுக்கு பிறகு கைவிட்டு விட்டது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, திமுகவினுடைய பொலிட்டிஷியன்ஸ் மீதும் ரைடு நடத்தப்படுகிறது. ஆனால் எங்களிடம் எந்த விதமான தவறும் இல்லாத காரணத்தினால் அந்த பொலிட்டிக்கல் ரைடை முறியடிக்கிறதுக்காக நீதிமன்றத்திடம் நாங்கள் போகிறோம். அதிமுக ரைடுக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமியிடம் தன்னுடைய கட்சியையும் தமிழ்நாட்டையும் அடகு வைக்கக்கூடிய ஒரு முயற்சியிலே ஈடுபடுகிறது. கடந்த வாரம் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி, அதிமுகவை நோக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. உங்களுடைய கணக்குகளை வேறு யாரோ போடுகிறார்கள், அனுமதிக்காதீங்க அப்படின்ட்டு. அது அதிமுகவின் தலைவர்களையோ முன்னணி நிர்வாகிகளையோ பார்த்து சொல்லப்பட்ட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. கடைக்கோடியில் பெரியாரையும் அண்ணாவையும் ஏற்றுக்கொண்டு திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கொண்டு பணியாற்றக்கூடிய அதிமுகவின் சராசரி தொண்டர்களுக்கு இருக்காங்கல்ல, அந்த தொண்டர்களுக்கான செய்தி. தன்னுடைய சொந்த நலனுக்காக, தன்னுடைய சொந்த லாபத்துக்காக அதிமுக என்கிற கட்சியை, நீங்கள் வளர்த்த கட்சியை மோடியிடமும் அமித்ஷாவிடமும் அடகு வைக்கிற வேலையை பழனிசாமி செய்கிறார் அப்படிங்கிறது தான் இதனுடைய இறுதியான செய்தி. அந்த விஷயத்தை வந்து தமிழ்நாட்டு மக்களும் அதிமுகவினுடைய தொண்டர்களும் நன்றாக உணர்வார்கள். எதிரிகளும் துரோகிகளும் தனித்தனியாக வந்து கொண்டிருந்தார்கள். எதிரியான பாஜகவும் துரோகியான அதிமுகவும் சேர்ந்து வருகிறார்கள். எங்களுக்கு வேலை மிச்சம் அப்படிங்கிறதை தமிழ்நாட்டு மக்களும் திராவிட முன்னேற்ற கழக அணியும் மனதார நினைத்து இந்த அணியை நாங்கள் பார்க்கிறோம். மற்றபடி பழனிசாமியின் பொய் விரைவில் அம்பலப்படும். அந்த துரோகத்திற்கான விலையை அவர் கொடுத்தே தீர்வார். நன்றி.